அது அவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு ஈவு. It's a gift. அதனால் மறந்துடாதீங்க, உங்கள் கரங்கள் அற்புதங்களை செய்யக்கூடிய கரங்கள். உங்கள் கரங்கள் வியாதிகளை குணப்படுத்துகிற கரங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் கரங்களை குறித்து நீங்கள் அலட்சியமாக இருக்காதீங்க. என் கரம் வந்து என் பிள்ளைங்களை அடிக்கிறதுக்கு தான். என் கரம் வந்து என்னது என்னாச்சும் கடுப்பானா தூக்கி போட்டு உடைக்கிறதுக்கு தான். ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிறது, வீட்டில் இந்த ஜாமான் தூக்கி போட்டு உடைக்கிறது. ஸோ அதுக்கு நம்ம கரம் தேவன் உபயோகிக்க வைக்கல. புரியுதா? உங்கள் கரங்களை தேவன் உங்கள் நல்லதுக்காக உபயோகிக்கப்பட வச்சிருக்கிறாரு. அதுவும் அது அவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு ஈவு. It's a gift. எத்தனை பேர் உங்கள் கரங்களை உங்கள் கரத்தை பார்த்து ஹல்லேலூயா, இது அற்புதங்களை செய்கிற கரம், சுகம் அளிக்கிற கரம், இது ஆசீர்வதிக்கப்பட்ட கரம், அபிஷேகம் செய்யப்பட்ட கரம் அப்படின்னு சொல்லி நம்புறீங்க? சொல்லுங்கள், எத்தனை பேர் நம்புறீங்க அதை? இது அட்டுழியம் செய்யும் கரம். எத்தனை பேர் நம்புறீங்க? ஓடுது, ஏதாவது ஓடுது ஒரு மாதிரி. இப்போ மிக்ஸ் ஃபீலிங் ஆச்சு. மிக்ஸ் ஃபீலிங். நான் நல்லவனா கெட்டவனா, நல்லவனா கெட்டவனா, நல்லவனா கெட்டவனா. கையை தூக்கலாமா, கையை தூக்குன்னு சொல்லலாமா, கையை கீழே இறக்குன்னு சொல்லலாமா, இல்லை பாதியில் நிற்போமா? சில பேர் இப்படி கை தூக்குவாங்க. எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுறீங்க எப்படி? ஏன்னா நான் 50-50.
சொல்லுங்கள், கரத்தை அப்படி இப்போ உங்கள் கரத்தை அப்படி நீட்டுங்க. சொல்லுங்கள், இந்த கரம் எனக்கு கொடுத்ததுக்காக நன்றி தகப்பனே. இது மூலமாக அநேக நன்மைகள் செய்ய, அநேக நன்மைகளை செய்ய, எல்லாமே அதுக்குள்ளே வந்துருச்சு. அற்புதம், சுகம் எல்லாமே அநேக நன்மைகளை செய்ய கொடுத்ததுக்காக நன்றி. ஆமென். இயேசு கிறிஸ்து என்னது சுற்றி திரிந்து நன்மை செய்தார். அது என்னது? சுகம், விடுதலை, அசுத்தாவியிலேருந்து விடுதலை, சுகம் கொடுத்தாரு, மக்களுக்கு உதவி செஞ்சார், சாப்பாடு கொடுத்தாரு. இது எல்லாமே எல்லாமே அதெல்லாம் நன்மை. அப்போ உங்கள் கரங்கள் நன்மை செய்யும்படிக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அது நீங்கள் பேசும்பொழுது நடக்கும், அது நீங்கள் நம்பும்பொழுது நடக்கும், நீங்கள் கை வைக்கும்பொழுது சுகம் உண்டாகும். ஆமென். அப்போ ஃபோக்கஸ்.